இனிய காலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு ஹவுசிங் லோன் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பதிவு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வில்லங்க சான்றிதழ் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோங்க. வில்லங்க சான்றிதழ் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். அரசு முத்திரையோட இந்த இடத்துக்கு QR கோடோட இந்த மாதிரியான ஒரு சர்டிபிகேட்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. இது பேர் தான் வந்து வில்லங்க சான்றிதழ். இது வந்து நம்ம குறிப்பா வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல தான் அப்ளை பண்ணி வாங்கணும். அப்படின்றத ரொம்ப கிளியரா அப்ளை பண்ணணுங்க. உதாரணத்துக்கு ஒரு சொத்து வாங்குறோம். அந்த சொத்துல சொத்து விவரம் அப்படிங்கிற பக்கத்துல அதை போட்டோ எடுத்து அல்லது ஜெராக்ஸ் எடுத்து நம்ம எழுத்தாளர், பத்திர எழுத்தாளர்கிட்ட கொடுத்து, எனக்கு இந்த சொத்துக்கு ஸ்பெசிஃபிக்கா வந்து எனக்கு வந்து ஈசி போட்டு கொடுங்க, வில்லங்க சான்றிதழ் போட்டு கொடுங்கன்னு கேட்கணும். இது ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், குறைந்தபட்சம் 30 ஆண்டுகளுக்காவது நீங்க வந்து ஈசி பார்க்கணுங்க. எதனால 30 ஆண்டுகள்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறை 1987க்கு அப்புறமேலு டோட்டலா எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் பண்றாங்க. அதனால நமக்கு அந்த 87வது ஆண்டுல இருந்து நமக்கு எல்லா விதமான கிளியர் டேட்டாவும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால 1/1/1987ல இருந்து இன்று வரை என்னைக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அன்று வரை நீங்க வந்து ஈசி போடுறதுங்கிறது சரியா இருக்குங்க. இதுல ஈஸில நமக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிய வரும் அப்படிங்கறத பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து, நம்ம ஒரு டாக்குமெண்ட் வாங்குறோம். அந்த டாக்குமெண்ட்டுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ப்ரீவியஸ் அந்த 30 இயர்ஸ்ல என்னென்ன டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அதுல நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட சைட்டுக்கு, அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு, அந்த குறிப்பிட்ட பூமிக்கு இது வந்து ரொம்ப எக்ஸலண்டா நமக்கு எல்லாமே தெரிய வந்துருங்க. அதுல ஆவணம் எண், எந்த நாள்ல பதிவானது, பத்திரத்தோட வகைகள் என்ன, யார் எழுதி கொடுத்தது, எழுதி வாங்கினவர் யாரு, அதோட சந்தை மதிப்பு, கைமாறும் மதிப்பு மற்றும் அந்த பத்திரம் எந்த பத்திரத்தை மேற்கோள் காட்டி அந்த ஆவணத்தை காட்டி இந்த பதிவாயிருக்கு அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா விவரமும் அதுல வந்து ரொம்ப தெளிவா கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சொத்தின் வகை என்ன, அது தோட்டமா, பூமியா, காடா, மனை இடமா அப்படிங்கறத தெளிவா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அது எந்த கிராமத்துக்கு உண்டான சொத்துங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. SF number கொடுத்துருப்பாங்க. மற்றும் அதுல மிக மிக முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆவண குறிப்புகள் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பார்க்கணுங்க. ஆவண குறிப்புல தான் அந்த பத்திரத்தோட முழு தன்மை அதுல இருக்குங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம வாங்க போற சொத்துல வந்து ஒரு சின்ன பிழை இருந்திருக்கும். அந்த பிழையை வந்து ரெட்டிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க, பிழை திருத்தல் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த விஷயத்தை அந்த ஆவண குறிப்புல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதே வந்து ஒரு ரத்து பத்திரமா இருக்கு அப்படிங்கிறப்போ அதையும் அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆவண குறிப்புகள் ரொம்ப கிளியரா நமக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுங்க. ஸோ ஒரு சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி வில்லங்கம் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
9003644130 and 9944066073.
Tamil Nadu housing loans, நெசவாளர் காலனி, PN road, புதிய பஸ் நிலையம் அருகில், திருப்பூர்.